بسم الله الرحمن الرحيم.
ஹதீஸ் கலையில இது மாதிரியான ஒரு விதி இருக்கிறதுங்கிறத பத்தி தெளிவாக நீங்க வந்து விளக்கம் தந்தீங்க. அப்ப இதுல இருந்தே முதல்ல என்ன விளங்கிறதுன்னு கேட்டா, இலங்கையில தனக்குன்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்ண பாக்குறாரு. நாங்க ஆரம்பத்துல கூட பிற விஷயத்துக்கு கூட சொன்னாரு, இவர்களுக்கு ஹதீஸ் கலையே தெரியல, ஹதீஸ் கலையின் அடிப்படை கூட தெரியலன்ற மாதிரி நம்மளை பார்த்து சொன்னவருக்கு வந்து இது ஒரு தெளிவான ஒரு பதிலாக இருக்கும். என்னன்னா அவரு அது என்ன நோக்கத்துல பேசினார்னு தெரியாட்டி கூட தனக்கு மட்டும்தான் ஹதீஸ் கலை தெரியும்ன்றவருக்கு இந்த சாதாரண விஷயம் கூட தெரியலங்கிறது, இன்னொன்னு அந்த புக்கை அவர் தொட்டு பார்த்தே இல்லைங்கிறதும் விளங்கிருச்சு. அதோட ஒட்டி இன்னொருக்கு என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இதுதான் இப்ப நம்ம கேட்க போற கேள்விதான். அவருடைய அந்த நிகழ்ச்சியில சூனியம் சம்பந்தமா அவர் பேசுறதுல வந்து ரொம்ப வெயிட்டாக பேசக்கூடிய, கொஞ்சம் கவர்ச்சியாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கேள்வி என்ன கேட்கிறாருன்னா, சூனியம் சம்பந்தப்பட்ட ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, அதை தொட்டு உருவா வர்றாரு, ஹிஷாம் வர்றாரு, இப்படி வரக்கூடிய அறிவிப்பாளர்கள். இந்த ஹதீஸ்களை பத்தி நாம சொல்ற நேரத்துல இந்த ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படுகிறது என்று சொல்றோம். குர்ஆனுக்கு முரண்படுகிறது என்று சொல்லிட்டு, குர்ஆனுக்கு முரண்படுகுதுன்னா இந்த குர்ஆனுக்கு முரண்பாடான செய்திகளை யாரு அறிவிச்சா? இவங்க தான் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப இவங்கள யாரு பொய்யர்னு கேட்டா அது தெரியாது, எங்களுக்கு ஏதோ தவறு நடந்திருக்குது, ஆனா தவறு நடந்தவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு ஒரு பதில சொல்றோம். அவர் என்ன கேட்கிறாருன்னா, தவறு நடந்தது யார் அந்த தவறை செய்தார் என்பது உங்களுக்கு தெரியல. தெரியாட்டுன்னா என்ன சந்தேகம் வரும்னா, எவர் செய்தார் என்பது தெரியாவிட்டால் அத்தனை பேர் மீதும் சந்தேகம் வரும். இப்ப இந்த பொய்ய சொன்னது யாரு? ஹதீஸ் அறிவிச்ச ஆயிஷா ரதியல்லாஹு அவங்கள பொய்யர்னு சொல்றீங்களா? கேட்டா கண்டிப்பா அவர் சொல்றாரு, அதை பொய்யர்னு சொல்ல மாட்டீங்க, சஹாபின்னு சொல்லி சொல்லிருவீங்க. அதை சொல்லிட்டு தான் சொல்றாரு. அப்ப அவரை பொய்யர்னு சொல்லிருங்க. ஏன்னா ஹதீஸ் அவர் கூட பொய் சொல்லிருக்கலாம் இல்லையா உங்க வாதப்படி? அல்லது உருவாவை பொய்யருங்கிறீங்களா? அல்லது ஹிஷாம பொய்யருங்கிறீங்களா? உருவா ஹிஷாம் இவங்கெல்லாம் அறிவிச்ச ஹதீஸ்கள் வந்து புகாரி முஸ்லீம் எல்லாம் கொட்டி கிடக்குது, அப்ப இவங்களை வந்து பொய்யர்னு சொன்னீங்கன்னா அந்த ஹதீஸ்க்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க என்று சொல்லி இந்த அறிவிப்பாளர் தொடரை வந்து நீங்க இப்படி கேட்டீங்கன்னா அறிவிப்பாளர் தொடர்ல சந்தேகம் வரும். அதே மாதிரி இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருப்பது புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப உள்ரங்கத்தில் வந்து புகாரி முஸ்லீமை வந்து நீங்க அதுலயும் குறை இருக்குதுன்னு சொல்ல வர்றீங்களா? முழு முஸ்லிம் உம்மத்தை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய புகாரி முஸ்லீமை சந்தேகிக்கப்பட வைக்கிறீங்க, உள்ரங்கத்தில் இப்படி ஒரு குறை இருக்குதுன்னு சொல்லி சொல்ல வர்றீங்கன்னு சொல்லி ஒரு பிக்சரை உருவாக்குறாரு. இந்த கேள்விதான் அவர் வைக்கக்கூடிய கேள்விகள்ல ரொம்ப வெயிட்டாக எடுத்து வச்சு பல இடங்கள்ல இதைத்தான் பேசுறாரு. அப்ப இந்த கேள்விக்குரிய பதில் நீங்க இந்த அறிவிப்பாளர்களுக்கு என்ன சொல்றீங்க? அவங்கள பொய்யர்னு சொன்னா அது பொய்யர்னு எப்படி நிரூபணமாகும்ங்கிறதையும் வழங்கப்படுத்திட்டு, அல்லது அதுக்குரிய தீர்வு என்னங்கிறத தெளிவாக இந்த கேள்விக்கு பதில வந்து சொல்லிட்டீங்கன்னு சொன்னா அந்த அவருடைய கேள்வி வந்து தெளிவா போயிரும் இன்ஷா அல்லாஹ்.
இதே ஹிஷாம், அதே உருவா, அதே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் இருந்து கேட்ட நூற்றுக்கணக்கான செய்திகளை அது ஆதாரமானது, ஆதாரமானது, ஆதாரமானது என்று சொல்லக்கூடிய இந்த அறிஞர்கள் ஆனால் இதை ஏற்க முடியாது, ஏன் குர்ஆனுக்கு முரண்படுகிறது என்று வருகிறார்கள்.
அப்படி என்றால் என்ன? இவர்கள் கூட்டி குறைச்சி சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லாமல் சொல்வது. யார் சொன்னார் கூட்டி குறைச்சி, ஆயிஷாவா என்று நாங்கள் கேட்கிறோம். இல்லை, அது எங்களுக்கு தெரியாது. இவ்வாறு ராவிகளின் மீது சந்தேகத்தை ஏற்படுத்துவது. அப்படி ஏற்படுத்தினால் அவர்கள் அறிவித்த எல்லா ஹதீஸிலேயும் டோட்டல் சந்தேகம் வரும். அதான் விதி.
ஒருவர் சந்தேகத்தை ஏற்படுத்த நினைத்தால் எப்படியும் ஏற்படுத்துவார். சந்தேகங்கள் வருகிறது என்ற காரணத்துக்காக நம்ம செய்திகளை மறுத்துவிட முடியாது. சந்தேகங்கள் நியாயமானதா, ஏற்றுக்கொள்ள வேண்டியதா என்ற அடிப்படையில் தான் நாம் எதையும் அணுக வேண்டும். இந்த கேள்வியை நம்மிடத்துல கேட்கக்கூடிய இந்த சகோதரிடத்துல நாம சில கேள்விகளை கேட்டா அவருக்கு என்ன பதில் சொல்வாரோ அதே பதில் தான் நாமளும் இதற்கு பதில் சொல்கிறோம். நம்பகமானவங்க எல்லாம் தவறு செய்வாங்களா இல்லையா? எல்லா மனுஷனும் தவறு செய்யக்கூடியவன் தான். நம்பகமானவர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அவங்க தவறுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று யாரும் சொல்ல மாட்டாங்க. ஹதீஸ் கலையில ஒரு விதி இருக்குது, நம்பகமானவர் இந்த செய்தியை சொன்னார் என்றால் பெரும்பாலும் தவறு செய்யாமல் சொல்லியிருப்பார் என்பதுதான் அதனுடைய பொருள். ஒரு நம்பகமானவரிடத்தில் கூட பலகீனம் வர வாய்ப்பு இருக்குது, அவர் வந்து தவறு செய்ய வாய்ப்பு இருக்குது. அப்ப அது கூட ஒரு சந்தேகம்தான். பலகீனமானவர் தப்பு தான் கன்ஃபார்மா செய்வாரா, நல்லது செய்ய மாட்டாரா, சரியா செய்தியை சொல்ல மாட்டாரா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க ஹதீஸ் கலையில. அதுக்கும் சொல்றாங்க, ஒரு பலகீனமான ஒரு செய்தியை சொன்னால் அது வந்து முழுக்க முழுக்க தப்புன்னு அர்த்தம் கிடையாது. நாம எப்படி அந்த செய்தியை அணுகிறது, எப்படி ஏத்துக்கிறது என்பதற்கு இதை நம்ம ஆதாரமா அளவுகோலா வச்சிருக்கோமே தவிர, ஒரு பலகீனமான ஆளு கூட ஒரு செய்தியை சரியா சொல்ல வாய்ப்பு இருக்குது. அப்ப நம்பகமானவர் தப்பா அறிவிக்கவும் வாய்ப்பு இருக்குது, ஒரு பலகீனமானவர் சரியா இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. இதுலயே சந்தேகம் வருதுல்ல. அப்ப சந்தேகம் வருதுங்கிற காரணத்தினால இதன் அடிப்படையில் நம்ம முடிவு எடுக்கலாமா? நம்பகமான தப்பு செய்ய வாய்ப்பு இருக்கு, அதனால நம்பகமானவங்களை அறிவிப்பு ஏத்துக்கிற கூடாது. ஒரு பலகீனமான சரியா வர வாய்ப்பு இருக்கு, அதனால பலகீனமான அறிவிப்பு பூரா ஏத்துக்கலாம். அப்ப இதுலயும் சந்தேகம் வருதுன்னு சொல்லிட்டு இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் நம்ம முடிவு எடுக்க மாட்டோம். நமக்கு சொல்லப்பட்ட சக்திக்கு உட்பட்ட விஷயம் என்ன? நம்பகமானவனா பெரும்பாலும் நம்பகமானவங்க அறிவிப்பாங்க. நடைமுறையில நம்பகமானவங்களை ஒரு அளவுகோலா வச்சிருக்கிறோம். பலகீனமானவங்க வந்து அதுக்கு ஏத்துக்க கூடாதுங்கிறக்கூடிய அளவுகோலா வச்சிருக்கோம், நியாயமான அளவுகோலா தெரியுது. இந்த மாதிரி நாம எப்படி நடைமுறையில மற்ற செய்திகளுக்குரிய அளவுகளா வச்சுக்கிறோமோ அந்த அடிப்படையில தான் ஹதீஸ்களுக்கும் அளவுகள் நம்ம வச்சிருக்கிறோம். சந்தேகம் என்ற கோணத்துல பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் சந்தேகப்படலாம். டோட்டல் புகாரி ஏன் புகாரி தப்பு செய்ய மாட்டாரா? இவ்வளவு ஹதீஸை பதிவு பண்ண சனதெல்லாம் போட்ட மத்தெல்லாம் போட்ட புகாரி தப்பு செய்ய மாட்டா அப்படி சந்தேகத்தை ஏற்படுத்தினா அப்ப புகாரியை வந்து யாராவது செயல்படுத்த முடியுமா? சந்தேகம் வருகிறது என்ற வாதத்தை நீங்க வைக்கவே கூடாது. அந்த சந்தேகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கிறதா? அந்த சந்தேகத்தால அந்த வாதத்தை ஏத்துக்கிற முடியுமா, செய்திகளை மறுக்க முடியுமா என்றுதான் நீங்க பார்க்கணும். இப்ப இஸ்லாத்துடைய அடிப்படை என்ன? இஸ்லாத்துடைய ஒரு அடிப்படை விஷயம், ஒரு விஷயத்துல தப்பு நடந்துருச்சு, அந்த தப்பை யாரு செஞ்சான்னு குழப்பமா இருக்குது, அதுக்காண்டி எல்லா பேர்த்தையும் குற்றவாளி ஆக்கணுங்கிறது இஸ்லாத்துடைய நிலைப்பாடா? அல்லது கன்ஃபார்மா ஒரு ஆள் குறிப்பிட்ட இந்த ஆள் தான் தப்பு பண்ணிருக்கான்னு தெரியுது, அப்ப அவர் மேல தப்பு சொல்லலாம். ஒரு ஆள் தப்பு செய்தி தப்பு நடந்திருக்கு, இந்த தப்புக்குரியவர் இன்னார் தான் என்று குறிப்பிட்ட ஆதாரங்கள் கிடைக்கிறது, அப்ப அவர் மேல என்ன செய்யலாம், குற்றம் சுமத்தி அவருடைய மற்ற எந்த செய்தியிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற முடிவு எடுக்கலாம். ஆனா தப்பு நடந்து போச்சு, இந்த தப்பை செய்தவர்கள் யார் என்ற சந்தேகம் வருகிறது, யாரும் தெரியல. இந்த மாதிரி நேரங்கள்ல எல்லா பேர் மேல சந்தேகப்படுறதுங்கிறது ஒரு தப்பான முடிவு. அப்படி நம்ம யாரையுமே எங்கேயுமே உலகத்திலே நம்ம அப்படி சந்தேகப்படுறது கிடையாது. அதுக்கு உதாரணமா சில ஹதீஸ்களை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். புகாரியில மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் மறுமை நாளில் எழுப்பப்படுவீர்கள், அப்போது நான் ஹவுலுல் கௌசர் என்ற நீர் தடாகத்துக்கு வந்து வருவேன். அங்க எல்லா பேரும் மக்கள்லாம் நீர் பருகுவாங்க, நல்லவங்களுக்குலாம் அந்த நீர் கொடுக்கப்படும். ஆனால் அங்கே என்னுடைய சில நபி தோழர்கள் நீரை பருக விடாமல் தடுக்கப்படுவார்கள். அவங்க யாருன்னா என்னுடைய தோழர்கள், நான் அவர்களை அறிந்து கொள்வேன், அவர்கள் என்னை அறிந்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு அறிமுகமானவர்கள் தான் அவர்கள். அவங்க வந்து தண்ணி கொடுக்க விடாம வானவர்கள் தடுப்பார்கள். அப்ப நான் சொல்லுவேன், அஸ்ஹாபி அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களையும் தண்ணி கொடுக்க விடாம நீங்க தடுக்கிறீங்க, என்னுடைய தோழர்களை அனுமதிக்க விடு, அனுமதி தாருங்கள் அப்படின்னு நான் கேட்பேன். அப்ப அவங்க சொல்லுவாங்க, இல்ல உங்களுக்கு பின்னாடி உங்க மார்க்கத்தில் எல்லாம் நிறைய தவறுகளை எல்லாம் செஞ்சாங்க, வந்த வழியிலே த திரும்பி போனாங்க, அதனால இவங்களை வந்து நல்லவங்க பட்டியல சேர்க்க முடியாது என்று அவர் ரசூலுல்லாஹி அவங்களுக்கு பதில் சொல்லப்படும் என்று ஹதீஸ் கூறுகிறது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், சஹாபாக்கள்ல இந்த மாதிரி நரகத்துக்கு போனவர்கள், மார்க்கத்துல இல்லாததையெல்லாம் சொன்னவர்கள், நம்பகத்தன்மை அற்றவர்கள், இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப நீங்க கேக்குறீங்கல்ல, உருவா தப்பு செஞ்சாரா, ஆயிஷா தப்பு செஞ்சாரா, ஹிசாம் தப்பு செஞ்சாரா, இந்த தப்பை செய்தவர் யார் குறிப்பிட்டு சொல்லு, இல்லாட்டினா இந்த மூவருடைய அறிவிப்பை ஏத்துக்கிறாதீங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. இதே கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், சஹாபாக்கள்ல தப்பு செய்தவர்கள், மார்க்கத்தை இல்லாத உருவாக்கியவர்கள், அவருடைய அறிவிப்புகளை ஏற்றுக்கொள்ள தகுதி இல்லாதவர்கள் இருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ இந்த சந்தேகம் வந்துருச்சு, இது எந்த சஹாபி? இப்னு உமரா இருப்பாரா, அவரா இருப்பாரா, இவரா இருப்பாரா? இப்படி ஒருத்தன் யோசிச்சா அவன் அறிவு சரின்னு சொல்லுவோமா? தப்பு செஞ்சவன் இருக்காது யார், அதுக்காண்டி ஒரு கூட்டத்தையே சந்தேகப்பட முடியுமா? அதுக்காண்டி மத்தவங்க எல்லாம் சந்தேகப்பட்டு அவங்களுடைய அறிவிப்பை நிராகரிக்க முடியுமா? அப்படின்னா உலகத்துல வாழவே முடியாது, எந்த தகவலும் ஏத்துக்கிற முடியாது. அப்ப இதை நீங்க என்ன செய்வீங்க? அதை செய்ய மாட்டீங்க. குறிப்பிட்டு ஆட்கள் தெரியாதனால ஒட்டுமொத்த சஹாபாக்களே நம்ம சந்தேகப்படுறது இல்ல, அவங்க அறிவிச்ச அறிவிப்புகளை எல்லாம் நம்ம கேள்விக்குறி ஆக்குறது இல்ல, அதை ஏத்துக்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ என்னிடத்து நீங்கள் என்னிடத்த வழக்க கொண்டு வருகிறீர்கள், அதுல ஒரு ஆள் ஒரு ஆளை இன்னொரு ஆளை விட பேச்சு திறமை உள்ளவர்களாக இருக்கலாம், நல்ல பேசி என்னிடத்துல வாத திறமையா வாதத்தை எடுத்து வச்சு நான் அதனால அவருக்கு தப்பா தீர்ப்பு வழங்கிடலாம். ஒரு ஆளுக்கு பேச தெரியாம அவருடைய உரிமை இவருக்கு பறிச்சு கொடுத்துடலாம் நல்ல பேசுனதுனால. இந்த மாதிரி செஞ்சுட்டா நீங்க வழங்கிக்கோங்க, நான் நரகத்துடைய துண்டை தான் உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது என்ன காட்டுது? இந்த மாதிரி நபியோடத்துல வழக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு, சஹாபாக்களுக்கு மத்தியில வழக்க விசாரிச்சிருக்கிறாங்க. வழக்குனால என்ன, ஒருத்தவன் பொய் சொல்லியிருப்பான், ஒருத்தவன் நல்லவனா இருப்பான், ஒருத்தன் உண்மையை சொல்லியிருப்பான், ஒருத்தன் பொய் சொல்லியிருப்பான். சஹாபாக்கள் இந்த மாதிரி வழக்க கொண்டு வந்திருக்காங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு ஆள் பொய்யர் இருப்பார்ல. ரசூலாவே அதை சொல்றாங்க, இந்த மாதிரி பொய் சொல்லி பிராடுத்தனம் பண்ணி நல்ல அழகா பேசி என்ன ஜெயிச்சிருவான், நான் அதுக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்துருவேன் என்று ரசூல்லாவே சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் இந்த மாதிரி பொய் சொல்லக்கூடியவர்கள் இருந்திருக்காங்க இந்த ஹதீஸ் சொல்றதுனால சஹாபாக்கள்ல யார் இவரு பொய் சொல்லக்கூடியவரா இருப்பாரா என்று நம்ம சந்தேகப்பட்டோம்னா எந்த ஹதீஸையா ஏத்துக்கிற முடியுமா? அப்ப வீண் சந்தேகம், வீண் சந்தேகம் எதுக்கு? குறிப்பிட்டு ஒரு ஆள் தப்பு செய்யறான்னு சொன்னா அவர் மேல சந்தேகப்படுங்க. அதுக்காண்டி மத்த வரக்கூடிய மத்தவங்க நம்பகமானவங்க தப்பு செய்ய அவங்களையெல்லாம் நம்ம சந்தேகப்படுறது எப்படி? அடுத்து பாத்தீங்கன்னா லியான் சம்பந்தப்பட்ட சம்பவத்தை இதுக்கு உதாரணமா காட்டலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி உபச்சாரம் பண்ணிட்டான், கணவன் என்ன செய்வாரு? குற்றம் சாட்டுவார். மனைவி என்ன செய்வாங்க? நான் உபச்சாரம் செய்யலன்னு சொல்லுவாங்க. அந்த லியானால என்னது, யாரோ ஒரு ஆள் பொய் சொல்லி இருக்கிறாங்க, பொய் சொன்னவங்க மேல அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கிறது, லியான் நடந்திருக்கிறது. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? லியான் சட்ட சட்டம் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. இப்போ கணவன் மனைவி மத்தியில் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தின் அடிப்படையில உங்களில் பொய்யர் யாரோ அவர் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் சொல்லுவோம். அப்படி கேட்டதுக்காக நமக்கு டவுட் வந்துருச்சு, கண்டிப்பா இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தான் பொய்யர்னு சொல்லிக்கிட்டு அந்த ரெண்டு பேரை பார்த்தா சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்போமா? அவங்கள பொய்யருடைய பார்வையில நம்ம பார்ப்போமா? பார்க்க மாட்டோம். ஏன்னா அல்லாஹ்வுடைய கையில விட்ட யாருன்னு தெரியாது. அப்ப அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல விட்டுட்டு மற்ற மனிதர்களை எப்படி நம்ம பார்வை பார்ப்போமோ அந்த மாதிரியான ஒரு பார்வையில தான் இவர்களையும் பார்ப்போம். நபி அவர்கள் காலத்துல அப்படிதான் பார்க்கப்பட்டுச்சு. லியானா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய சொன்னாங்க, அல்லாஹ்விடத்துல ஒப்படைச்சாங்க. மத்தபடி சந்தேகம் எல்லாம் அவங்க படல, எப்பயும் போலதான் அவர்களை பழகி கொண்டார்கள். ஹஸ்ஸான் இப்னு ஸாபித் கேட்கிறாங்க, இவங்க புகாரிலே தப்பு வரும் என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறார்கள். சந்தேகம் வந்து பாருங்க, ஹஸ்ஸானு ஹஸ்ஸான் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழரா இருந்தாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு வந்து ஆதரவாக எதிரிகளுக்கு எதிராக கவிதை மொழியில எதிரிகளுக்கு பதில் கொடுத்ததுனால அல்லாஹ் என்ன செஞ்சா அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் அவர்களை உறுதிப்படுத்தினான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்ட நபர் தான் ஹஸ்ஸான். அப்படிப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட நபர் ஹஸ்ஸானு ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் மேல அவதூறு சொல்லி அவங்களுடைய சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ளக் கூடாதுங்கிற ஒரு நிலைக்கு அவர்கள் ஆளாகி விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களே சந்தேகத்துக்குரியவர்களாக ஆகிவிட்டு அவங்களுடைய ரிவாயத்தை ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று அல்லாஹ் சொல்லி இருக்கும் போது புகாரியுடைய அறிவிப்புல தப்பு வராதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உறுதி செய்யப்பட்ட ஹஸ்ஸானுக்கே தப்பு வந்திருக்குதே, அவரே இல்லாத சொல்லியிருக்கிறாரே, அப்ப புகாரி இமாம் தவறா சொல்ல வாய்ப்பு இல்லையா? எல்லா பேரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான், அதெல்லாம் நம்முடைய சக்திக்கு உட்பட்ட விஷயம் கிடையாது. தப்பு செய்திருக்கிறார்கள் என்று கன்ஃபார்மாக தெரியும் போதுதான் அதை குறிப்பிட்ட இன்ன நபர் தான் என்று தெரியும் போதுதான் அந்த அந்த நபர் குற்றம் செய்திருக்கிறார் என்று நம்ம முடிவு செய்ய முடியும். அதனால இந்த கேள்வி ஒரு அர்த்தமற்ற கேள்வி. ஹிசாமா, உருவாவா, ஆயிஷாவா, மற்ற ஹதீஸ்கள்லாம் மறுப்பீங்களா அப்படிங்கறதெல்லாம் இஸ்லாத்துடைய அடிப்படைக்கு மாற்றமான ஒண்ணு. இன்னொன்னு, இந்த மாதிரி கேள்வி கேட்கிறாங்கல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு வார்த்தையில மிஸ்டேக் வர்ற மாதிரி இல்ல இந்த செய்தி, இது ஒட்டுமொத்த சம்பவமாக இருக்கிறது, இந்த சம்பவத்தை எப்படி தப்பு செய்ய முடியும் அப்படின்னு கேட்கிறார். ஹதீஸ் கலையை பத்தி அறிவுள்ளவர்கள் இந்த மாதிரி கேள்வியை கேட்க மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு சாதாரண மேட்ரு. சரி, நான் கேட்கிறேன், ஹிசாமா, உருவாவா, ஆயிஷாவா, இந்த மூணு பேர் தான் இதை அறிவிக்கிறாங்க, இந்த மூணு பேர்ல யாரால் தான் ஒரு தப்பு இப்படிலாம் நீங்க கிரியேட் பண்றீங்க? நம்பகமானவர் சனதுல தப்பு செய்யலையா? மத்தல மட்டும் தான் தப்பு செய்வாங்களா? மூணு ஒரு ஆள் மூணு பேர் அறிவிக்கிறாரு, இன்னொரு ஆள் பார்த்தா நாலு பேர் அறிவிப்பாரு, இவர் ஒரு ஆள் விடுபட்டால அவர் கூடுதலா அறிவிப்பாரு. நீங்க சனத அடிப்படையா வச்சுதானே இந்த மூணு பேர் தான் இந்த மூணு பேர் தான் பொய் சொல்லியிருக்காங்கன்னு கேக்குறீங்க. ஒரு அறிவிப்பாளரை விடுபட்டிருக்கலாம், அறிவிப்பாளர் விடுபட்டால் இந்த செய்தி பூரா பொய்யா போயிரும். ஒரு அறிவிப்பாளர் விடுபட்டிருக்கலாம், அவர் பொய்யரா இருக்கலாம், அது அந்த அறி அறிவிப்பாளருக்கு தெரியாம இருக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இது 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 எல்லாம் சாத்தியக்கூறுகள் இல்லையா? நமக்கு டாபிக் என்ன? மத்தன் தெளிவா சொல்லுது, இது வந்து குர்ஆன் சொல்லாதது, நபி அவர்கள் சொல்லாதது, மார்க்கத்துல இல்ல, இது குர்ஆனுக்கு மாத்தம்னு மத்தனை பார்த்தா தெளிவா தெரியுது. அப்ப ஒரு அறிவாளி என்ன செய்யணும்? இப்போ உங்கள்ட்ட வந்து ஒரு ஆள் ஒரு ஐம்பது பேர் என்ன செய்யறாங்க, ஒரு பானத்தை உங்க கையில கொடுக்குறாங்க குடிக்க சொல்லி. ஆனா உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அது விஷம் சொல்லி, அந்த பானம் வந்து விஷம்னு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நீங்க குடிக்கிறதுக்கு முன்னாடி பூனை எதையோ தின்று அது செத்து போச்சு, அப்ப உங்களுக்கு விஷம்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? இல்ல ஐம்பது பேரு இந்த இதை கொடுத்திருக்கிறாங்க, அதுல பொய்யர் யார், யார் இந்த விஷத்தை கொடுத்தவர், இது விஷம்னு தெரிஞ்சு யாரு கொடுத்தாரு, அது எனக்கு தெரிஞ்சாதான் நான் இதை வந்து குடிக்க மாட்டேன், அது தெரியாதுன்னா இதை குடிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இது அறிவுபூர்வமான ஆதமா? உங்களுக்கு விஷம்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க குடிக்காம இருக்கிறது அறிவாளி. அதை முதத்தான் நீங்க முதல் நீங்க செய்ய வேண்டியது என்ன, இது ஏற்றுக்கொள்ள தகுதி இல்லாத மேட்ரு விஷமு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா உடனே ரிஜெக்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நீங்க முயற்சி பண்ணுங்க, என்ன அந்த விஷத்தை வச்சது யாரு, எவன் அந்த விஷத்தை கலந்து கொடுத்தான் அப்படின்னு அதுக்கு முன்னாடி நீங்க முயற்சி பண்ணுங்க பண்ணலாம். அது தெரிஞ்சாலும் தெரியாட்டினாலும் நீங்க எப்படித்தான் செய்யணும், ஒரு அறிவாளி எப்படிதான் நடக்கணும், இந்த விஷத்தை குடிக்க கூடாதான் முடிவெடுக்கணும். அது தெரிஞ்சாலும் தெரியாட்டினாலும் சரி, விஷத்தை வச்சவ யாருன்னு தெரிஞ்சாலும் தெரியாட்டினாலும் அப்படிதான் நீங்க முடிவு செய்யணும். அப்ப நம்ம பாக்குறோம் இந்த செய்தியில வந்து விஷம் மாதிரி உள்ள மோசமான தகவல் இருக்குது, இதை வந்து ஏத்துக்கிற முடியாதுன்னு கன்ஃபார்மா குரானை வச்சு நபிகளாருடைய போதனைகளை வச்சு நம்ம முடிவு செய்யறோம். இந்த தப்பு செஞ்சது யாரு, எப்படி தப்பு வந்துச்சு, அது முயற்சி செய்யறோம், அது தெரியல அப்படிங்கிறப்ப வந்து அதுக்காண்டி இந்த விஷம் உள்ள மாதிரி உள்ள இந்த செய்தியை நம்ம என்ன செய்ய முடியாது, ஏத்துக்கிற முடியாது. எனவே இது ஒரு பெரிய ஆதாரம் போல இவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இது இஸ்லாமிய அடிப்படைகளுக்கு மாற்றமான முறையில சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். இதன் அடிப்படையில நம்ம எந்த ஹதீஸையும் சந்தேகப்பட வேண்டிய விஷயம் மேற்று வராது.